மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. So evening 5 மணி ஆயாச்சு. டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு ரிலாக்ஸிங்காக இருக்க இந்த டைமில் யூஸ்ஃபுல்லாக என்டர்டெய்னிங்காக ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்கும்ல. ஸோ அப்படிப்பட்ட ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை. இன்னைக்கு நம்மளோட ஷோவில் இந்த 4 செக்மெண்ட்ஸில் என்னென்ன புது புது விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆளும் வேலும் பல்லு குருதி, யோகா செஞ்சா உயிர் குருதி அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, அதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம ஒரு ரெண்டு ஆசனங்களை வந்து சேர்ந்து செய்ய போறோம். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு ஆசனம் சேர்ந்து செய்யற மாதிரி ஒரு சின்ன சீக்வன்ஸ், அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து நம்ம வஜ்ராசனால உட்காந்துருந்தோம். இப்போ அப்படியே வந்து கால் நீட்டிட்டு நம்ம பின்னோக்கி வந்து படுக்க போறோம். படுத்துட்டு ரெண்டு காலுமே வந்து உத்தான பாதாசனா சொல்லுவோம். 90 டிகிரி வந்து காலை வந்து தூக்குறது இருக்கு. அதை தூக்கிட்டே காலை தூக்கிட்டே வரும்போது கைகளும் பின்னோக்கி தூக்க போறோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த பவன முக்தாசனா சொல்ற மாதிரி வந்து ரெண்டு காலுமே மடக்கிட்டு கை வச்சு பிடிக்க போறோம். அதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். கால் ரெண்டும் மேலே தூக்கும் போதே ரெண்டு கை வந்து மேலே தூக்க போறோம். ஒரு சில வினாடிகள் அப்படியே காலை மடக்கிட்டு கை வச்சு பிடிக்க போறோம். நல்லா வந்து இந்த தொடை பகுதி உங்களோட மார்புகிட்ட வந்து அழுத்துற மாதிரி வந்து நல்லா பண்ணணும். மறுபடியும் இந்த கால் வைக்கும் போது அந்த ரெண்டு பாதங்களை வந்து மேல் நோக்கி இருக்கணும், அது கவனிச்சுக்கணும். இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியிடலாம்.
ஒரு ஆசனம் வந்து உத்தான பாதாசனம், அதாவது படுத்துட்டு பின்னோக்கி படுத்து ரெண்டு கால்களையும் வந்து 90 டிகிரிக்கு வந்து நம்ம தூக்குவோம். அது உத்தான பாதாசனா. அதுக்கப்புறம் பவன முக்தாசனா. பவன முக்தாசனால வந்து ரெண்டு காலுமே வந்து மடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம தலையை வந்து தூக்குவோம். இந்த சீக்வன்ஸ்ல நம்ம அந்த மாதிரி பண்ண வேண்டாம். வெறும் உத்தான பாதாசனம் பண்ணிட்டு கைகள் மேலே நோக்கி தூக்கிட்டு அதுக்கப்புறம் பவன முக்தாசனம் பண்ணும்போது ரெண்டு கால்களையுமே வந்து நம்ம இருக்க பிடிச்சிக்கணும். இது மாதிரி தொடர்ந்து வந்து அப்படியே செஞ்சுக்கிட்டே வந்துட்டே இருக்கணும். இது பண்றதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெரிகோஸ் வெயின்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது காலில் நரம்புல வந்து அப்படியே காஃப் மசில்ல வந்து சில பேருக்கு வந்து அப்படியே சுருண்டு இருக்கும், இல்லை தொடைப்பகுதி பின் தொடைப்பகுதியில் வந்து அப்படியே சுருண்டு இருக்கும். அந்த நரம்புகள் வெரிகோஸ் வெயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப நேரம் நிற்கிறவங்களுக்கு, ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த மாதிரி வந்து வெரிகோஸ் வெயின்ஸ் இருக்கும். அவங்களுக்கு வந்து இது ரொம்பவே வந்து நல்லது. அது இல்லாமல் நார்மலாக முக்கியமாக அவங்களுக்கு ரொம்ப நல்லது. எல்லாருமே நார்மல் பர்சன்ஸும் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இந்த மாதிரி தொடர்ச்சியாக செய்யும் போது பார்த்தீங்கன்னா கால்களுக்கு வந்து நல்ல ரத்த ஓட்டம் வந்து போகும். அதே நேரத்தில் பவன முக்தாசனம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட இடுப்பு பகுதிகளுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்பைனில் வந்து இப்போ எதாவது வலிக்குது, பேக் பெயின் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து பவன முக்தாசனம் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா நம்மளோட கோர் மசில்ஸ்க்குமே வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். இதை வந்து தொடர்ச்சியாக வந்து செஞ்சுக்கோங்க. ஒரு 10 முறையை செஞ்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்கள், மறுபடியும் ஒரு 10 முறையை செஞ்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய செட்டு பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த சீக்வன்ஸை கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. பட் பை ரெகுலர் ப்ராக்டிசிங் இது வந்து ரொம்பவே ஈஸியான விஷயம் அப்படிங்கறத இந்த செக்மெண்ட் மூலமா உங்களுக்கு புரியும். வாங்க பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்ன பார்க்க போகிறோம் அண்ட் எதை பற்றி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோன்ற ஒரு சின்ன ரீகாலோட போயிடலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி ஹோம்ஒர்க்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஹோம்ஒர்க்ஸுங்கிறத ஒரு டெய்லி ரொட்டீனாக எடுக்காமல் டெய்லி ப்ராக்டிஸாக எடுங்க. ஸோ ப்ராக்டிஸ் வரும்போது கண்டிப்பாக என்ன வரும், that will makes you differ இல்லையா? ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண கண்டிப்பாக ஒரு டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரிய வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதை பற்றின விஷயங்களை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், காலங்கள், அதாவது டென்சஸ் அப்படிங்கிற விஷயத்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த டென்சஸ் அப்படிங்கும் போது நமக்கு என்ன பண்ணுது, ஒவ்வொரு சர்டன் ரூலுமே ஒவ்வொரு விஷயங்களை நமக்கு தெளிவாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. அப்போ ஒவ்வொரு ரூலும் நமக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒவ்வொரு அர்த்தங்களை ப்ரொவைட் பண்ணும்போது அது நமக்கு ஈஸியராக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு சிம்பிள் ப்ரெசன்ட் சொல்றீங்கன்னா நீங்கள் ஈஸியாக டைரெக்டாக சிம்பிளாக ப்ரெசென்ட்ல பேசுறதுக்கு எப்படி அப்படிங்கிறது. அதுவே நீங்கள் பாஸ்ட் பர்ஃபெக்ட் வரும்போது முடிஞ்ச விஷயத்த முடிஞ்சிருச்சு, அதை எப்படி பர்ஃபெக்டாக தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்ல வரீங்க. அப்போ 12 ரூலுக்கும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், 12 வித்தியாசமான விஷயங்களை கரெக்டாக நம்ம தெரியப்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் காலங்கள்னு வரும்போது வெறும் மூணே மூணு காலங்கள் தான் வரும் இல்லையா? என்னென்ன வரும்? நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம், இது மட்டும்தான் வரும். ஆனால் இதுலேருந்து தான் நமக்கு என்ன ஆகுது, சப் கேட்டகரிஸுங்கிறது ஸ்பிளிட் ஆகுது இல்லையா? ஸோ இப்போ இந்த ரூலை நம்ம பயன்படுத்துறதுக்கு எனக்கு ரூல் தெரியுது மேம், பட் அந்த சென்டென்ஸ் நான் எழுதணும், எப்படி நான் ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு you need a verb form, அந்த டிபெண்டன்சி அப்படிங்கிறது வேணும். ஸோ உங்களுடைய வேர்ப் ஃபார்ம் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த வேர்ப் ஃபார்மே எந்த ரூலுக்கு என்ன வேர்ப் ஃபார்ம் வரணுங்கிறது இருக்குது, ஓகேங்களா? ஸோ நம்மகிட்ட வேர்ப் ஃபார்ம் வந்து V1, V2, V3 இருக்குது. By the same way V1 plus ING கண்டினியூஸும் இருக்குது. பட் ஆனால் எந்த ரூலுக்கு என்ன வேர்ப் ஃபார்முங்கிறது தெரிஞ்சாதான் you can continue easily இல்லையா? ஸோ அது நமக்கு முக்கியம். அதுக்கப்புறம் சப்ஜெக்ட். அந்த சப்ஜெக்ட்டுங்கிற ரோலை வந்து நீங்கள் டைரெக்டாக ஒரு பேர் சொல்லியும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ப்ரோனவுன்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரோனவுன்ஸில் நமக்கு டிஃப்ரெண்ட் ப்ரோனவுன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன ப்ரோனவுன்ஸ் வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை தாண்டி நீங்கள் காமனாக நீங்கள் ஜென்டர்ஸை சொல்லணும்னாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். ஸோ அப்போ நீங்கள் எழுதக்கூடிய சென்டென்ஸ், சொல்லக்கூடிய செயல் யாரோ ஒருத்தர் குறிக்குது அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணிருக்கணும், இண்டிகேட் பண்ணியிருக்கணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கலெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு வாக்கியத்தை அமைப்போம், அது நம்ம ஃபாஸ்ட்டாக பேசுவோம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, ஒருத்தர்கிட்ட நான் பேசுறதுக்கு முன்னாடி இவ்வளோத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு பேசணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, யோசிக்காமலே எதையும் ப்ராக்டிஸ் பண்ணாமலே அவங்கள்ட்ட ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான சென்டென்ஸ் என்ன, இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன, அந்த ரூலில் எப்படி அந்த சென்டென்ஸ் அமைச்சு எழுதலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதில் குறிப்பாக பார்க்குறது பாசிட்டிவ் சென்டென்சஸ். ஸோ இதில் வந்து வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. V1, V2, V3, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது. ஸோ என்ன வேர்ப் ஃபார்ம் எடுக்கிறேன்னா ரீட் அப்படிங்கிறது எடுக்கிறேன். ரீட் அப்படிங்கிறதுனால என்ன, படி அப்படின்னு சொல்லப்படுது, அதாவது வாசி அப்படின்னு சொல்லுவாங்க ரீட் அப்படிங்கிறத. ஸோ இந்த இடத்துல V2 and V3யும் என்ன சொல்லுவாங்கன்னா ரீட் தான். ஆக்சுவலாக எப்படி சொல்லுவாங்கன்னா V2 வந்து ரீட் தான், V3யும் உங்களுக்கு என்னதான் சொல்லுவாங்கன்னா ரீடுங்கிறத சொல்லுவாங்க. பட் ஆனால் இங்கே V2 வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது ரெட், அதாவது ரீட், ரெட், ரெட் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ ரீட், ரெட் அப்படிங்கும் போது ரெட்டுன்றது RED இது நம்ம மேம் கேட்டிங்கன்னா RED இந்த ரீடுக்கும் இது வந்து V2ல நம்ம என்ன சொல்லுவோம், இதை வந்து படித்தேன் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது, அதாவது பாஸ்டில் சொல்லும் போது. ஸோ இதை நம்ம என்ன சொல்லுவோம்னா ரெட் அப்படின்னு சொல்லுவோம். இதே RED இதையும் சொல்லுவோம். இது என்னது, கலர், சிவப்பு அப்படிங்கிறது கலர். ஸோ இது கலரை இண்டிகேட் பண்ணும், இது படிக்கிறதை இண்டிகேட் பண்ணும். ஸோ அப்போ V2ல வரும்போது இப்போ நான் வந்து படிச்சிட்டியா அப்படின்னு கேட்டால் எஸ் ஐ ரெட் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, எஸ் ஐ ரெட்ன்னும் போது நான் சிவப்பு அப்படி கிடையாது, நான் படிச்சிட்டேன் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அதுதான் நமக்கு என்ன வரும், பாஸ்டில் வரக்கூடியது. அப்போ பாஸ்ட் V2ல வரும்போது படித்தேன்.
ஸோ இதே வந்து அடுத்தது V3ல வரும்போது அதே தான், படித்திருப்பார், அவ்வளோதான். ஸோ ரீட், அதாவது ரீட், ரெட், ரெட், படி, படித்தேன், படித்திருப்பார் அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து நமக்கு வேர்ப் ஃபார்மில் வந்துருச்சு. அப்போ நம்ம சொல்லக்கூடியது தான், ஸ்பெல்லிங்ஸ் சேமாக தான் இருக்கும், சவுண்டு ப்ரொனவுன்சியேஷன் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் ஆகும். ரீட், ரெட், ரீட் அப்படிங்கிறது வரும் நமக்கு. இப்போ நம்ம எப்படி இதை சென்டென்ஸில் அமைக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஜெக்ட்ஸில் I, we, you, he, she, they, it இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க? சப்ஜெக்டில் இருக்காங்க. இப்போ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்க்கு ரூல் வேணும் இல்லையா? என்ன rule? Will have plus V3. V3ங்கிறது which stands for gives past participle. So அப்போ ஒரு ரூல் வந்து நம்ம எழுதியாச்சு. பர்ஃபெக்டாக ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்க்கு ரூல் எழுதியாச்சு. இந்த ரூலை நம்ம எப்படி நம்ம சென்டென்ஸை அமைக்கலாம்னு பார்க்கலாம். எக்ஸாம்பிள் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், சப்ஜெக்ட்டுங்கிற இடத்துல நீங்கள் இந்த ப்ரோனவுன்ஸ் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது, நேமிங்ஸும் யூஸ் பண்ணலான்னு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா நேமிங் தான் யூஸ் பண்ண போகிறேன். ரோஹித் will have, அப்போ என்ன பண்ணிட்டேன், சப்ஜெக்ட் எழுதிட்டேன். Will ஹாவ்ங்கிற ரூல் கொடுத்துட்டேன். ஃபாலோட் பை யார் வரணும்? V3 வரணும். V3 வந்து Rohit will have read. So V3ன்னு கொடுத்தாச்சு. இப்போ இதை கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறேன். Rohit will have read this book அப்படின்னு கொடுக்குறேன். இப்படி தான் சென்டென்ஸ் கொடுக்கணுமானா கிடையாது. இப்போ நான் ரீட் this புக்கை எடுத்துட்டேன். Rohit will have read, Rohit படிச்சிருப்பான் அப்படிங்கிறதா முடிஞ்சிருச்சு. எதை படிச்சிருப்பான்னு சொல்ல வரீங்கன்னா ரோஹித் இந்த புக்கை வந்து படிச்சிருப்பான் அப்படிங்கிறது தான். ஸோ அது நீங்கள் இந்த எதை, இந்த கொஸ்டின் மார்க் இந்த இடத்துல சொல்ல வரீங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் இதை ஃபில் பண்ணால் போதும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபில் பண்ண வேண்டாம், டைரெக்டாக நீங்கள் கொடுத்துட்டா போதும். அப்போது ரோஹித் என்ன பண்ணியிருக்காரு? ரோஹித் வந்து will have read this book இல்லையா? ஸோ ஏற்கனவே நான் பழைய கிளாஸில் சொல்லியிருக்கேன், this and தட்டுக்கு சொல்லியிருக்கேன். திஸ் அப்படின்னு வரும்போது இந்த அப்படின்னு சொல்லியிருப்பேன். அப்போ தட் அப்படின்னு வரும்போது அந்த தூரமா இருக்கிறத தட்டுன்னு சொல்லுவோம், கிட்ட இருக்கிறத இந்த அப்படின்னு சொல்லுவோம். ஸோ this and that. அப்போ ரோஹித் இந்த இந்த என்ன பண்ணிருக்காரு? புக் இல்லையா, புத்தகத்தை என்ன பண்ணியிருக்காரு? Will have read. அப்ப என்ன பண்ணியிருக்காரு? படித்திருப்பார் இல்லையா?
ஸோ இங்கே படித்திருப்பார்னு சொல்கிறோம், ஏன்னா ஒருத்தரை தான் குறிக்கிறேன். ரோஹித் அப்படிங்கிறத, ரோஹித் இந்த புத்தகத்தை படித்திருப்பார். Rohit will have read this book அப்படிங்கிறதா. ஓகேயா? ஸோ அப்போ நமக்கு ஈஸியாக நமக்கு அமைஞ்சிருச்சு. நீங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் தமிழ் கரெக்டாக புரிஞ்சிருச்சுன்னா சென்டென்ஸ் அமைக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி அந்த ரீட், ரெட், ரீடுங்கிறத வந்து நிறைய பேர் நம்ம நிறைய இடத்துல ரீட் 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 தான் படிச்சிருப்போம். பட் ஆனால் நம்ம என்ன பண்ணணும், செகண்ட் ஃபார்ம் வந்து ரெட்டுன்னு சொல்லணும். ரீட், ரெட், ரீட். ஆனால் spelling is to be READ தான். ஸோ இப்போ நம்ம இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம், இன்னைக்கான ரூலை வச்சு நம்ம சென்டென்ஸ் அழகாக அமைச்சிருக்கோம். ஸோ நீங்களுமே இந்த வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு ஒரு 5 to 10 sentences homework பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இன்னைக்கு தெரியாத விஷயங்கள் என்னென்ன இந்த செக்மெண்ட்ல இருக்க போகுது அப்படிங்கறத பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஜிம், ஒர்க் அவுட் இப்படிலாம் சொல்லும் போது நான்லாம் எவ்வளவு வெயிட் தூக்குவேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி வெயிட் தூக்குவோம். அதுல இடையில டப்புன்னு ஒரு பொண்ணுலாம் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம சக்திக்கு மீறி எப்படியா வெயிட்டை தூக்கணும் அப்படின்றதுக்காக ட்ரையாவது பண்ணுவோம். நிறைய இன்ஜுரிஸ்லாம் நடந்திருக்கு ஜிம்ல. ஆனா எல்லாருமேலாம் எல்லா விஷயத்தையும் ட்ரை பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் அப்படியே வெயிட்டை கொண்டு போகணும், சரியான பொசிஷன்ல பண்ணணும். அதே மாதிரி ஒரு கணக்கெடுப்புல பாத்தீங்கன்னா உலகத்திலேயே 4000 பேரால மட்டும்தான் 300 கேஜிக்கு மேல டெட் லிஃப்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. 300 கிலோனா எப்படி சாதாரண விஷயம் இல்லை, சரியான முறையில பண்ணும், அதான் மேட்ரு. நிறைய பேர் இதுக்காக சாம்பியன்ஷிப்புக்கெல்லாம் போவாங்க. எப்படியாவது நம்ம டெட் லிஃப்ட் பண்ணிடணும், நமக்கு அந்த மெடல் வேணும் அப்படின்றதுக்காகவே போராடி ப்ராக்டிஸ் பண்றவங்க வேற. ஆனா சடனா நம்ம அப்படியே தூக்கிடுவோம் அப்படின்றதுக்காக தூக்குனீங்க முதுகு கல்லுன்றும். சிக்கனோ மட்டனோ அதை நீங்க ராவா எடுத்துட்டு வந்து அப்படியே வதக்க ஆரம்பிச்சீங்கன்னா என்ன ஆகும், அப்படியே அந்த ஒயிட் ஸ்கின்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ப்ரௌன் ஆக ஆரம்பிக்கும் இல்லையா? இதே மாதிரி நம்மளுடைய பாடியிலையும் நடக்கும், கார்டிலேஜஸ்ல நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுல குறிப்பா நீங்க பார்க்க வேண்டியது கிளைகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிளைகேஷனுடைய ப்ராசஸ் எப்படி இருக்கும்னா, இப்போ ஒயிட் சுகர் அதிகமாக சேர்த்துக்கிறோம் இல்லையா, அதனால நம்மளுடைய பாடியில ஏஜ் அதிகமாக காட்ட ஆரம்பிக்கும். ஸோ அதான் கிளைகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிளட் சுகர் லெவல் எந்த அளவுக்கு பாடியில் அதிகமாகுதோ அதே மாதிரி நம்மளுடைய கார்டிலேஜஸும் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரௌன் ஆக ஆரம்பிக்கும், கலர் சேஞ்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் சுகரும் அவாய்ட் பண்ணும். நாட்டு சக்கரை ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி நினைப்போம். ஆனால் நாட்டு சக்கரையும் கொஞ்சம் டேஞ்சரஸ் ஃபெல்லோ தான். ஒன் அண்ட் ஒன்லி நம்ம இந்த கருப்பட்டி வெல்லம் இதெல்லாம் மட்டுமே தான் நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரியான ஸ்வீட்ஸ். அமெரிக்காவில் ஒருத்தர் இருந்திருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம பேசாம நான்வெஜ் மட்டுமே சாப்பிட்டு போவோமே அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் ஒன் அண்ட் ஒன்லி non veg மட்டுமே சாப்பிட்டுருக்காரு. இந்த சிக்கன் மட்டன் ஓடுறது, பறக்கிறது, மிதக்கிறது இப்படி எல்லாத்தையுமே பிடிச்சி சாப்பிட்டுருக்காரு. இது இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் சீஸ் அப்படின்னு சொல்லி ஃபேட்டி அதிகமா இருக்கிற மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுருக்காரு. ஆனா அதிர்ஷ்டவசமா அவருக்கு வெயிட் லாஸ் ஆயிருக்கு. ஆனா நிறைய கொலஸ்ட்ரால் எடுத்துக்கிட்டதுனால அந்த ஃபேட் எல்லாமே அவருடைய கையில அண்ட் உள்ளங்கால அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல லீச் அவுட் ஆயிருக்கு. அப்படியே தெரியும் ஃபேட்டு போறதெல்லாம் நம்மளுடைய வெயின்ஸ் எப்படி தெரியுதோ அதே மாதிரி தெரியும். வெயிட் லாஸ் ஆயிருக்குன்றது சிறப்பான விஷயமா இருந்தாலும் ஆனா அதை கேர் பண்றதுக்குள்ள போதும் போதும் நேரம். ஏன்னா கொலஸ்ட்ரால் டெபாசிட்ஸ் அவங்களுடைய பாடியில் எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ எல்லா இடத்துலையும் பூந்து உட்காந்துருச்சு. தேள் இருக்குல்ல, தேள் நினைச்சதுன்னா தண்ணிக்குள்ள 6 நாள் வரைக்கும் அதோடைய மூச்சை இழுத்து பிடிச்சிக்க முடியும். 6 நாள் வரைக்கும் தண்ணிக்குள்ள உயிர் வாழ முடியும். என்னதான் தேளுக்கு ஸ்விம் பண்ண பெருசா தெரியல அப்படின்னாலும் அது ஒரு பக்கம் இருந்தா, டால்பின் சூப்பரா ஸ்விம் பண்ணும்ல, ஆனா அதால 10 நிமிஷத்துக்கு மேல மூச்சை தண்ணிக்குள்ள பிடிச்சி வைக்கவே முடியாது. அதனால அது வெளியே வந்து பிரீத் அவுட் பிரீத் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் உள்ள போகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பாத்தீங்களா, அந்த கிரீச்சர்லயே நிறைய டிஃபரன்சியேஷன்ஸ் இருக்கு. ஸோ என்னதான் வந்து தேளுக்கு ஸ்விம் தெரியலனாலும் அதால தண்ணிக்குள்ள பிரிடேட்டர்ஸ் கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துறதுக்காக தண்ணிக்குள்ள இருக்க முடியும். ஏன்னா தண்ணிக்குள்ள தேலை சாப்பிட வந்துச்சு அப்படின்னா பட்டுன்னு கொத்திட்டு போயிடும். அதனால தேள் பக்கம்லாம் பெருசா எந்த மீனும் வச்சுக்காது. அதே டால்ஃபின் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு ஃபிஷ்ஷு. ஆனா அந்த டால்ஃபினுக்கு இப்படி ஒரு நிலைமை பாருங்க. சுகர் அதிகமாக நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, மேபி ஆஸ்டியோபோரோசிஸ் வரதுக்கான சான்சஸ் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன பண்ணுதுன்னா அந்த ஒயிட் சுகர் டைரக்டா போய் நம்ம போன்லேயே அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அஃபெக்ட் பண்றதுனால போன்ஸ் நம்மளுடைய இம்யூன் செல்ஸ் எல்லாத்தையுமே டிஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால அந்த போன்ஸ் வீக் ஆயிடும். அதனால தான் சில பேர் அப்படியே ரொம்ப ஹைட்ல இருந்துலாம் குதிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு சின்ன அடிபட்டிருக்கும். சில பேர் ஸ்டூல் தடுக்கலாம் விழுந்திருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு மேஜரான ஃப்ராக்சர் நடந்திருக்கும். இதுக்கு காரணம் அவங்களுடைய போன் ரொம்ப வீக்காக இருக்கிறதா. ஆனால் அந்த போனை வீக் ஆகிறதுக்கு மெயின் கல்பிரேட்டே இந்த சுகர் தான் சொல்றாங்க. அது சுகராக இருந்தாலும், அதாவது ஒயிட் சுகராக இருந்தாலும் சரி, நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சரி, sugar will definitely impact your bone அப்படின்னு சொல்றாங்க. அதனால நெகட்டிவாக அப்படி இம்பேக்ட் பண்ணுறதுக்கு ஷார்ப்பாக நீங்கள் அந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கணும். ஆனால் நமக்கு ஸ்வீட்டு தேவை தான், சரியான இனிப்பை மட்டுமே தான் நம்ம பாடியில் சேர்த்துக்கணும். ஹனி, கருப்பட்டி, வெல்லம் இந்த மாதிரிலாம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த சூப்பர்பான செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.